வருதான்னு பாருங்க. ஹலோ, டுடே கிளாஸ் வந்து irattura mozhithal. irattura mozhithal இந்த இயற்றினது யாரு அப்படின்னா சந்த கவிமணி தமிழ் அழகனார். ஓகே, சந்த கவிமணி தமிழ் அழகனார் தான் இதை இயற்றியிருக்காரு. இதை வந்து நுழை முன்னு அவங்க கொடுத்துருக்காங்க. இப்போ irattura mozhithal அப்படின்னா என்னன்னா, ஒரு சொல்லோ பொருளோ இரு பொருள்பட, இப்போ ஒரு சொல்லு இருக்குன்னா ரெண்டு பொருள் கிடைக்கும், ரெண்டு பொருள் வந்தால் அது வந்து irattura mozhithal அப்படின்னு சொல்லலாம். இதை வந்து irattura mozhithalai இன்னொரு பேர் வந்து சிலேடை அணின்னு சொல்லலாம். சிலேடை அணின்னு சொல்லலாம் இதை, சரிங்களா? இது வந்து நுழையிறதுக்கு முன்னாடி சும்மா வாசிட்டுக்கலாம். விண்ணோடும் முகிலோடும் உடுக்களோடும் கதிரவனோடும் கடலோடும் தமிழ் இணைந்து பேசப்படுகிறது. விண் முகில்னானது வானம் மேகம் இதெல்லாம் கலந்து வந்து தமிழ் பேசப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவற்றுள் ஆற்றலும் விரிவும் ஆழமும் பயனும் தமிழுக்கு உண்டு என போற்றப்படுகிறது இப்படின்னு தமிழை பற்றி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இங்கே தமிழ் கொடுத்துருக்காங்க. இயல் இசை நாடகம் இதுக்கு முதல்ல கொடுத்துட்டாங்க. இப்போ பாடலோட பொருளுக்கு ஏற்ற மாதிரி இந்த டயக்ராம் கொடுத்துருக்காங்க. இப்போ பாடல் படிக்கலாமா? ஆழிக்கு இணை. ஆழினா என்னது? ஆழினா தமிழில் நம்ம சொல்கிறது வந்து அந்த காலத்தில் ஆழின்னு கடலை தான் சொல்லியிருக்காங்க. இப்போ கடல், அப்போ ஆழின்னு சொல்லியிருக்காங்க. ஆழிக்கு இணையாக, அதாவது ஆழிக்கு கம்பேர் பண்ணியிருக்காங்க. என்னென்னா தமிழ் மொழியை வந்து கடலுக்கு கம்பேர் பண்ணியிருக்காங்க. அதுதான் இதோட பொருள். முத்தமிழ் துய்ப்பதால் முச்சங்கம் கண்டதால். முத்தமிழ்னா என்ன? ஆல்ரெடி இங்கே மேலேயே பார்த்துருக்கோம். இயல் இசை நாடகம் தான் முத்தமிழ். துய்ப்பதால் முச்சங்கம் கண்டதால். துய்ப்பதால்னா கற்பது, துய்ப்பதுனா கற்பது, அதாவது தருவது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது கடலில் பார்த்தா கடல் தர்றது, தமிழ் வழி பார்த்தா தமிழில் தமிழ் கற்கறதுக்காக கொடுக்கறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முச்சங்கம் கண்டதால். முச்சங்கம்னா என்ன? முதல் சங்கம், இடைச்சங்கம், முதல் சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம் அப்படின்னு சொல்லிட்டு மூன்று சங்கம் இருக்கும். முதல், இடை, கடை.
முதல் சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம். முதல் சங்கம் எங்கே நடந்துச்சு? நமக்கு இது எல்லாருக்குமே தெரியும், தென்மதுரை. இடைச்சங்கம் கபாடபுரம், கடைச்சங்கம் மதுரை, நார்மலாக இப்போ இருக்க மதுரை. ஓகேவா? இதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். மெத்த வணிகலமும், இங்கே வந்து மெத்த வணிகலமும் அப்படின்னா கடல் கொடுக்கறது வணிகலம், வணிகலமும் இங்கே அணிகலமும்னு சொல்லலாம். ரெண்டு பொருள் வருது, வணிகலமும் அணிகலமும், அணிகலம்னு சொல்லலாம். மேவலால் நித்தம், மேவலால் அப்படின்னா பொருந்துதலால், பெறுதலால், அதாவது வாங்குறது. நித்தம் அணை கிடந்தே சங்கத்தவர் காக்க. நித்தம்னா என்ன? டெய்லியும். சங்கத்தவர் காக்க ஆழிக்கு, ஆழிக்கு கடலுக்கு இணை கிடந்த தே தமிழ் ஈண்டு. தே தமிழ்னா என்ன? தேன் தமிழ், தேன் போன்ற தமிழ் வந்து இதெல்லாம் கொடுக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சங்கத்தவர் காக்க அப்படின்னா சங்கம் வைத்து தமிழ் வளர்த்தாங்கல்ல, அவங்கள காக்குறதுக்காக இதை வந்து கடலுக்கு வந்து தமிழை வந்து இணையாக சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இப்போ புரிஞ்சதா? அது இயல், இசை, நாடகம் இதெல்லாம் வந்து தமிழில் இருக்குது. இதே இது கடலில் என்ன இருக்குது அப்படின்னா என்னது? முத்தமிழ். முத்தமிழ்னு தமிழில் இருக்குது. கடலில் வந்து முத்து, முத்தை தருது அப்படின்னு சொல்லி ரெண்டு பொருள் படம் வந்திருக்கு. சரிங்களா? முச்சங்கம் அப்படின்னா முதல் இடை கடை சங்கம் அப்படின்னு தமிழில் இருக்குது. இங்கே என்ன இருக்குது அப்படின்னா சங்கு, சங்கை வந்து கம்பேர் பண்ணியிருக்காரு. சரிங்களா? இப்போ புரியுதா? வெண்சங்கு, சலஞ்சலம், பாஞ்சசன்யம் அப்படின்று மூணு சங்கு கடைக்கு இந்த முதல் இடை கடை சங்கத்துக்கு எதை வந்து ஒப்புமை கூறியிருக்காரு அப்படின்னா வந்து சங்கை வந்து சொல்லியிருக்காரு. சரிங்களா? இப்போ புரியுதா? மெத்த வணிகலமும் மேவலால். ஸோ இங்கே வந்து வணிகலன்னா வணிக கப்பல்கள்லாம் இங்கே போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. இங்கே மெத்த வணிகலம்னு எதை குறிச்சிருக்காங்க அப்படின்னா ஐம்பெரும் காப்பியங்களை வந்து கம்பேர் பண்ணியிருக்காங்க. ஐம்பெரும் காப்பியங்களுக்கு வந்து கம்பேர் பண்ணது, ஐம்பெரும் காப்பியங்களுக்கு கம்பேர் பண்ணது என்னது அப்படின்னா வந்து தமிழையும் கடலையும் சொல்லியிருக்காரு. வணிக கப்பல்கள்லாம் சொல்லுது அப்படின்னு சொல்லி கடல்ல சொல்லியிருக்காரு. தன் அலைகளால் சங்குகளை தடுத்து நின்றிருக்காரு. இது வந்து பொருளை பார்க்கலாம். பொருளை துய்ப்பது அப்படின்னா கற்பது, தருவது அப்படின்னு அர்த்தம். இதை பார்த்து வச்சுக்கோங்க. துய்ப்பது என்பதன் பொருள் என்ன, அறிஞர் பொருள் கூறுக எல்லாம் கேட்கலாம். மேவலால் அப்படின்னா பொருந்துதலால், பெறுதலால் அது சொல்லிக்கலாம். பாடலின் பொருள் என்னன்னா தமிழ் வந்து இயல், இசை, நாடகம் என முத்தமிழாய் வளர்ந்தது. ஓகேவா? முதல் இடை கடை ஆகிய மூன்று சங்கங்களால் வளர்க்கப்பட்டது. ஐம்பெரும் காப்பியங்களை அணிகலன்களாக பெற்றது. சங்க பலகையில் அமர்ந்த சங்க புலவர்களால் காக்கப்பட்டது. ஓகேவா? இது தமிழ் வந்து காத்திருக்காங்க. இதே கடல்ல என்ன சொல்லியிருக்காங்க?
கடல் முத்தினையும் அமிழ்தினையும் தருகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அமிழ்தினா என்னது? முன்னாடி வந்து தேவர்கள்லாம் அமிழ்தத்தை கடைஞ்சி எடுத்தாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அதை கம்பேர் பண்ணியிருக்காங்க. வெண்சங்கு, சலஞ்சலம், பாஞ்சசன்னியம் இந்த மூணையும் வந்து சங்கை வந்து கடல் தருது, வணிக கப்பல்கள் செல்லும்படி இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தன் அலையால் சங்கினை தடுத்து காக்கிறது அப்படின்னு கடலை வந்து தமிழுக்கு ஒப்புமை பண்ணி சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு சொல்ல பொருள்பட, ஒரு சொல்லோ சொற்றொடரோ இரு பொருள்பட. இது ஒரு சொல்லு தான், ஆனால் ரெண்டு பொருள் வருது இல்லையா? முத்தமிழ்ல வந்து இயல் இசை நாடகமும் வருது, அதுல வந்து என்ன சொல்றது, கடல்ல வந்து முத்து அப்படின்னு குறிக்கிறதுன்னு சொல்லியிருக்காங்க. இங்க தெளிவாக கொடுத்துருக்காங்க பாருங்க. முத்தமிழ் அப்படின்றது இயல் இசை நாடகம் ஆகிய மூன்று தமிழ்களும். கடல்ல என்னது முத்தை அமிழ்ந்து எடுத்துறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முச்சங்கம் அப்படின்னு என்னது முதல் கடை இடைச்சங்கம் ஆகிய முச்சங்கமும் தமிழுக்கு. இதே கடலுக்குன்னா மூன்று வகையான சங்கு தருது. அது என்ன சங்கு? வெண் சங்கு, சலஞ்சலம், பாஞ்சசன்யம். சலஞ்சலம், பாஞ்சசன்யம் மூணு வந்து சொல்லியிருக்காங்க. மெத்த வணிகலன், மெத்த அணிகலன் ஐம்பெரும் காப்பியங்கள். தமிழில் வந்து ஐம்பெரும் காப்பியங்கள் இருக்குது. இங்கே வந்து மிகுதியான வணிக கப்பல்களை தான் அணிகலன் அப்படின்றது வணிகலன், அது ரெண்டையும் கம்பேர் பண்ணியிருக்காங்க. சங்கத்தவர் காக்க, இங்கே சங்க பலவை வந்து காக்கிறதுக்கு வந்து அதாவது தமிழை காக்க சங்க புலவர்கள் இருக்க மாதிரி, கடலை காக்கிறதுக்கு என்னது, கடலோட சங்குகளை காக்கிறதுக்கு என்னது அப்படின்னா கரை, இந்த நீரலைகளை தடுத்து சங்கினை காத்தல். ஓகேவா? இந்த மாதிரி ரெண்டையும் கம்பேர் பண்ணியிருக்காங்க. இதில் இரட்டுற மொழிதல்லாம் என்னென்னு கொடுத்துருக்காங்க. ஒரு சொல்லோ சொற்றொடரோ இரு பொருள்பட வருவது irattura mozhithal அணி எனப்படும். இதை சிலேடை அணி அப்படின்னு சொல்லுவாங்க. முதலே பார்த்தாச்சு. செயலில் வந்து அதிகமாக வந்து செயல்லையும் உரைநடை, மேடை பேச்சில் இதில் எல்லாத்துலேயும் வந்து இந்த சிலேடைகள் பயன்படுத்தப்படுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இதில் 1 மார்க் கொஸ்டின்ஸ் பார்க்கலாமா? புலவர் பலரின் பாடல்களின் தொகுப்பான தனிப்பாடல் திரட்டு. தனிப்பாடல் திரட்டு வந்து என்னென்னா நிறைய புலவர்ஸ் பாடியிருப்பாங்க. அந்த இதில் 5ஆம் பகுதியில் வந்து இந்த பாடலை வந்து எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்பாடலை படைத்தவர் யாருன்னா தமிழ் அழகனார். தமிழ் அழகனார். அவருக்கு தமிழ் அழகனாருக்கு இயற்பெயருக்கு சண்முக சுந்தரம். இதை மக்களாக வழங்கின பட்டம் என்னன்னா சந்த கவிமணி அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து பட்டம். இது வந்து நார்மலாக பிறக்கும் போதே வச்சுருப்பாங்க இல்லையா, இயற்பெயர்னா நார்மலாக பிறக்கும் போதே சண்முக சுந்தரம்னு பேர் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் அவரை மாற்றிக்கிட்டது தமிழ் அழகனார். இந்த மாதிரி மூணையும் ஞாபகம் வச்சுக்கணும். ஏன்னா இதில் கொஸ்டின்ஸ் எப்படி கேட்கலாம் அப்படின்னா, தமிழழகனாரின் இயற்பெயர் என்ன அப்படின்னா நம்ம சண்முக சுந்தரம்னு எழுதணும். இதே தமிழழகருக்கு வழங்க பட்டம் அப்படின்னா சந்த கவிமணி. ஓகேவா? இலக்கண புலமையும் இளம் வயதில் செயலியற்றும் ஆற்றல் பெற்றவர். இவர் 12 சிற்றிலக்கிய நூல்களை படித்தார். இதுல இருந்து கொஸ்டின் வரும். சந்த கவிமணின்னு நார்மலாக கேட்டு சந்த கவிமணி இயற்றிய நூல்கள் எவ்வளவு அப்படின்னா 12 சிற்றிலக்கிய நூல்கள் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க. இரட்டுற மொழிக்கு எக்ஸாம்பிள். இப்போ வந்து காலையில் வந்து கிவா ஜெகநாதன்ற ஒரு தமிழ் அறிஞர் வந்து வராரு, அதாவது ஒரு நிகழ்ச்சிக்காக வராருன்னு வச்சுக்குவோம். அவரை வந்து எல்லாரும் மாலையிட்டு வரவேற்றிருக்காங்க. அப்போ வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, அவர் 2 பொருள்பட சொல்லியிருக்காரு. அடடே, காலையிலே மாலையும் வந்து விட்டதோ, அதாவது காலையிலே அவருக்கு மாலை போட்டு வரவேற்றாங்கல்ல, அதை வந்து அவர் 2 பொருள்பட காலையிலே மாலை, அதாவது ஈவினிங் வந்துருச்சோ அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு. இதை வந்து கொஸ்டினாக கூட கேட்கலாம். காலையிலே மாலையும் வந்து விட்டது என இரட்டுற மொழிதல் பட பேசியவர் யார் அப்படின்னு கேட்டால் யாரு, கூறியவர் யார் அப்படின்னா கிவா ஜெகநாதன். இந்த ஆன்சர் பண்ணிடலாம். அடுத்து அவர் சொல்லியிருக்காரு, கச்சேரியில் அவருடைய காதிலும் கம்மலும், இந்த மாதிரி கச்சேரிக்கு போகும்போது 2 பொருள்பட அவர் சொல்லியிருக்காரு. அடுத்து விஸ்வநாதன்றவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இவர் வந்து பல் மருத்துவத்தில் சிறப்பு பட்டம் பெற்ற நண்பர் ஒருவரை அறிமுகம் செய்கிறார். இவர் தான் வந்து பல் மருத்துவத்தில் சிறப்பு பட்டம் பெற்றவர் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் அறிமுகம் செய்கிறார். அப்போ அதை வந்து இரு பொருள்பட எப்படி சொல்றாரு அப்படின்னா பல்துறை வித்தகர் என குறிப்பிடுகிறார். இது கொஸ்டினை கூட கேட்கலாம். பல்துறை வித்தகர் என்று பல் மருத்துவரை அறிமுகம் செய்தவர் யார் அப்படின்னா கி.ஆ.பெ. விஸ்வநாதன் அப்படின்றவர். ஓகேவா? இப்போ புரிஞ்சிச்சா உங்களுக்கு? இந்த எக்ஸாம்பிளை பார்த்தோன்னே நல்லாவே புரிஞ்சிருக்கும். ஏன்னா காலையிலும் மாலையும் வந்து விட்டது, இது எனக்கே ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much friends.